நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அந்த பகுதிக்கு மதுரையிலிருந்து ஒரு வியூவர் ஒரு கொஸ்டின் கேட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காரு, ஜாதகத்தை அனுப்பியிருக்காரு. என் பேர் வேண்டாம், ஓகே. 40 வயசாகுது, மீனராசி, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். என் ஒய்ஃபு துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். ஓகே, நல்ல பொருத்தம் இருக்கு, 11க்கு 8 பொருத்தம் இருக்கு. ஓகே. என் ஒய்ஃபுக்கு 37 வயசு ஆகுது, எனக்கு அவனுக்கு 3 வயசு டிஃபரன்ஸு. எனக்கு 30 வயசுல கல்யாணம் ஆச்சு. 7 வருஷம் பொறுத்தா எனக்கு குழந்தை பிறந்தது. இப்போ குழந்தைக்கு பாப்பாவுக்கு 3 வயசு ஆகுது. என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு பெங்களூருக்கு போயிட்டா. திரும்பி வருவாளா? ரொம்ப வேதனையா இருக்கு. ஜாதகத்தை பார்த்து ஒரு தகுந்த பலனை சொல்லுங்க, பரிகாரத்தை சொல்லுங்க. இதுல டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் ஜோதிடத்தையும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து டெய்லி ட்ரிங்க் பண்ணுவேன், சரக்கு போடுவேன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து டூ வீலர்லேயே வந்து எப்படி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் சுற்றுறதுனால அந்த உடம்பு அசதிக்கு டயர்டுக்கு நான் கொஞ்சம் சரக்கு மருந்து மாதிரி தான் சாப்பிடுவேன். சில நேரங்களில் மருந்து வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகிடும். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த பழக்கம் இருந்துகிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுலேருந்து என் ஒய்ஃப் கண்டிச்சுக்கிட்டே இருந்தா. குழந்தை லேட்டாக பிறந்தது கூட அது ஒரு காரணம்னு கூட சொல்லலாம். அந்த ட்ரீட்மெண்ட்டை குழந்தை இந்த ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது கூட ஒரு வாட்டி வந்து அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும்போது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சரக்கு சாப்பிடக்கூடாதுன்னாங்க. அதே மீறி ஒரு வாட்டி சரக்கு சாப்பிட்டேன். அது கூட அப்போ ஒரு வாட்டி கோச்சிட்டு போயிட்டா. அப்புறம் போயிட்டு நான் ஊர்ல இருந்து சமாதானப்படுத்தி பெங்களூர் வந்து கூப்பிட்டு வந்தேன். இப்போ பாப்பாவுக்கு 3 வயசு ஆகுது. நான் ரெகுலராக சரக்கு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு கோச்சிட்டு போயிட்டா. போய் ஒரு 7-8 மாசம் ஆயிடுச்சு. ஒரு 2 வாட்டி போய் கூப்பிட்டேன் நான், வரல. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரம் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பேர் போன ஒரு நட்சத்திரம். மீன ராசி, ராசிநாதனும் குரு பகவான், நட்சத்திர அதிபதியும் குரு பகவான். அதனால வந்து பொண்டாட்டி போயிட்டான்ற கவலை உங்களுக்கு ரொம்பவே இருக்கு தெரியுது. அதே சமயம் பொண்டாட்டிக்காக உயிரையும் விடக்கூடிய ஆள் நீங்க. ஆனா இந்த ட்ரிங்க்ஸ் இல்லாத சரக்கு போடாத உங்களால இருக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்கா சனி பகவானோடு சேர்ந்த சந்திர பகவான், மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதாவது மன தடுமாற்றங்கள். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்க சின்ன வயசுல இருந்தே இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரு சிகரெட்டை போடுவீங்க. ஒரு தம்மு போட்டாதான் அந்த டென்ஷன் இறங்கும். பட் இந்த சிகரெட்டு, ஸ்மோக்கு, புகை, சரக்கு, ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வந்து உடம்புக்கு எவ்வளவு பாதிப்புன்றதை அந்த நேரத்துல வந்து நம்ம உணர்றது இல்லை. இதெல்லாம் வயசாக வயசாக தான் அதனுடைய விளைவுகளை, அதனுடைய ஆபத்துகளை காட்டும், ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ ட்ரிங்க் பண்றதை வந்து நீங்க வந்து அந்த ஓப்பனாக சொல்லிட்டீங்க. ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல போட்டேன் அப்படின்ற மாதிரி. 11க்கு 8 பொறுத்தா இருக்கு.
பூரட்டாதிக்கும் சுவாதிக்கும் நல்ல ஒரு குடும்ப அமைப்புனா இருக்கு, உங்களுக்கும் இருக்கு, உங்க ஒய்ஃபுக்கும் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன ஒண்ணு, நீங்க பூரட்டாதி நட்சத்திரன்றதுனால பிறக்கைக்கே உங்களுக்கு குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை, புதன் தசை முடிஞ்சு இப்போ வந்து கேது தசை ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு கேது தசை இருக்கு. இந்த கேது தசை பாதிப்புல தான் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமாகி பாப்பா பிறந்த ஒரு சந்தோஷம் வேற உங்களுக்கு. பாப்பாவுக்கு 3 வயசு ஆயிட்டாலும் இதுக்கு மேல நம்ம யாரா கேட்கறது, என்னடா எவன்டா நம்மள என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சரக்கு கொஞ்சம் ஓவரா போட்டிருக்கீங்க. அதுலதான் வந்து உங்க வீட்டம்மா வெக்ஸ் ஆகி போய் கோச்சிக்கிட்டு பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ உங்களுக்கு கேது தசை, கேது தசை பாத்தீங்கன்னாக்கா இல்லற வாழ்வுக்கு, தாம்பத்திய வாழ்வுக்கு, உடச்சு சொல்லணும்னா தாம்பத்திய சுகத்துக்கு இல்லற சுகத்துக்கு எதிரான ஒரு தசை கேது தசை சனி தசைனா. உங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்க வீட்டம்மாவுக்கு அவங்க பிறக்கைக்கே வந்து சுவாதி நட்சத்திரன்றதுனால வந்து ராகு தசை, ராகு முடிஞ்சோன்னா குரு தசை, ராகு தசை குரு தசை முடிஞ்சு இப்ப சனி தசை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சனி தசை பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் முடியறதுக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷம் இருக்கு. இந்த சனி தசை பாத்தீங்கன்னாக்கா அதனால தான் சொன்ன மாதிரி சனி தசையும் வந்து இல்லற வாழ்வுக்கு எதிரான ஒரு தசை தானே. அப்படின்னும் போது இவங்க வந்து என்னன்னா சனி தசை பாத்தீங்கன்னாக்கா கேது தசையோட வந்து ரொம்ப ஒரு சனி பகவான் வந்து நீதிமான். கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா வந்து கொடுத்து கெடுக்கிறவரு, கெடுத்து கொடுக்குறவரு. சனி தசை பாத்தீங்க அப்படின்னாக்கா வாய்ப்புகளையும் கொடுப்பாரு, கூட வம்புகளையும் உருவாக்குவாரு. அதே சமயம் வந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னாக்கா மன்னிக்கவே மாட்டாரு, மறக்கவும் மாட்டாரு. அதனால இப்ப நீங்க பண்ற தப்பை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க பொறுக்க முடியாது, தாங்க முடியாது, என்ன பண்ணாங்க, போயிட்டாங்க. முதல்ல நீங்க போய் கூப்பிட்டப்ப சமாதானப்படுத்தும் போது வந்தாங்க. இப்ப ஆனா 2 வாட்டி போயும் அவங்க வரல. நான் சொல்றது என்னன்னாக்கா தன்மானம் அப்படின்றது வந்து ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. பொதுவா ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த 27 நட்சத்திரங்கள்ல அஸ்வினியில இருந்து ரேவதி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தன்மானத்துக்கு வந்து குறைவே இல்லாத நட்சத்திரங்கள் தான். அப்படின்னும் போது நீங்க 2 வாட்டி போய் கூப்பிட்டீங்க, எல்லாம் ரைட்டு. ஆனா நீங்க கூப்பிடும்போது என்ன கூப்பிட்டுருப்பீங்க, இனிமேல் நான் வந்து சரக்கு போடல சொன்னா கேளு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பீங்க. ஆனா அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை வரல. நீங்க உண்மையிலேயே வந்து சரக்கு போடாம கூட இருக்கலாம், இல்ல சரக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். அதாவது டெய்லி வந்து ஒரு கோட்டர் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஆஃப் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு கட்டிங் போற அளவு கூட நீங்க வந்திருக்கலாம். சரக்கு போட்டது தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்து நல்ல புள்ள மாதிரி இந்த பூனையை பால் குடிக்குமான்ற மாதிரி வந்து வச்சதை சாப்பிட்டு நீங்க பாட்டுக்கு கப்புன்னு இழுத்து போத்தி படுத்துடலாம். ஆனா அவங்களுக்கு அது தெரியாது. இன்னொன்னு தெரிஞ்சாலும் இப்ப ஏத்துக்கிற மன நிலையில அவங்க இல்லை. உங்களுக்கு இந்த கேது தசை, அவங்களுக்கு இந்த சனி தசை, 2 பேர்த்துக்குமே இன்னும் 2-3 வருஷம் இருக்கு. ஸோ இன்னொன்னு நான் சொன்ன மாதிரி தன்மானன்றது வந்து அது ஒரு பொதுவான ஒரு விஷயம். 2 வாட்டி கூப்பிட்டீங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க. அதனால ரொட்டீனா இருக்கிறது சொந்த வீடுன்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் நான் வந்து என் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க பாட்டுக்கு சிவனேன்னு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க, செஞ்சுக்கிட்டு இருங்க. அவங்களா வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க. அவங்க வரலைனாலும் கரெக்டா இன்னும் அந்த 1 வருஷம் 2 வருஷம் பொறுத்து போனீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நல்லபடியா போகும்போது கொஞ்சம் ஸ்வீட்டு பழங்களாம் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் பாப்பா பிறந்த நாளில் சென்டிமெண்ட்டாக போய் பார்த்து கொடுத்துட்டு கையோட அழைச்சிட்டு வந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேர் ஜாதகத்துலையுமே குடும்ப அமைப்புன்றது ரெண்டு பேர் ஜாதகத்துலையுமே பக்காவா பரிபூர்ணமா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொன்னு, பூரட்டாதி நட்சத்திரம் எவ்வளவு உயர்ந்த நட்சத்திரம் தெரியுங்களா? அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே, அதாவது வந்து ஒரு ஞானிகள் மகான்கள் VVIP கேட்டகரியில் இருக்கிறவங்களுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம்ன்றதுதான். இந்த மீன ராசியில வருதுன்றது ரொம்ப சிறப்பு அது. புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா நடிகர் கமலஹாசன் அவரே பூரட்டாதி நாலாம் பாதம் தான். இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் இறுக்கி கட்டிக்கிட்டு வாழை சுருட்டிக்கிட்டு கொஞ்சம் அடக்கமா அமுக்கி வாசிச்சிங்க அப்படின்னாக்கா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. நட்சத்திர பொருத்தமும் இருக்கு, கட்ட பொருத்தமும் இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் ஜாதகமும் நல்லா இருக்கு, நேரமும் நல்லா இருக்கு. நீங்க இந்த கேது தசையை தாண்டணும், அவங்க இந்த சனி தசையை தாண்டணும். இவ்வளவுதான் மேட்ரு, சிம்பிள் மேட்ரு. பாப்பா ஜாதகத்தையும் அனுப்பியிருக்கீங்க, அதுவும் ரொம்ப அருமையாவே இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணி வாங்க. பேரை சொல்லனாலும் பரவாயில்ல, ஊரை சொல்லிட்டீங்க, மதுரையிலேயே இருக்கேன்னு இருக்கீங்க. மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு திங்கட்கிழமைகள்ல தவறாம போயிட்டு வாங்க. மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு ஈட்டி தரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.